குருவே சரணம், குருவே போற்றி, கந்தகுருவே சரணம். சேவல் கொடி வேலவனே துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஆதரவு தாரீர். ஜாதக ரீதியாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் என்னென்ன சந்திப்பான், எல்லா பிரச்சனையும் நன்மையும் சரி தீமையும் சரி மனித வாழ்வில் ரெண்டும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? எந்த மாற்றமும் கிடையாது. மனித வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் சந்திச்சுட்டு தான் இருக்கான். ஆனால் ஜாதக ரீதியாக சில வழிபாடுகளும் சில நம்ம செயல்பாட்டு விளக்கங்களும் மாறுபடும். அதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். ஆனால் நான் ஜாதகம் பார்க்கல, எங்கே போனாலும் ஜோதிடர்கள் ஒரே மாதிரி விஷயத்தை சொல்கிறதில்ல, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும், வாழ்க்கையில் தீராத கஷ்டம் இருக்குது. எந்த ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட கால திசாபுத்தி வரைக்கும் ஒரு நேற்று திசாபுத்தியை பற்றி ஒரு பதிவு போட்டோம். ஒரு குறிப்பிட்ட திசை வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்னு சொன்னோம். எல்லாம் சரிதான். ஆனால் அதெல்லாம் கரெக்டு தான். திசாபுத்தி அந்த திசாபுத்தி பிரச்சனையை தர திசாபுத்தி இருக்குது, நன்மை தர திசாபுத்தி இருக்குது, எல்லாமே இருக்கத்தானே செய்யும். இதையெல்லாம் மீறி அப்போ தெய்வம் எதுக்கு இருக்குது? தெய்வங்கள் இருக்கத்தானே செய்கிறாங்க. அவங்க போய் காலில் விழுந்தா நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குதான். இல்லைன்னு யார் சொன்னா? அதாவது தக்க சமயத்தில் காப்பவள் சமயபுரத்து மாரியம்மாள். நம்மளை காப்பாற்றுறதுக்கு நாதியே இல்லை, வாழ்க்கையில் யாருமே கிடையாது, தூக்கி விட்றதுக்கு ஒரு ஆளும் கிடையாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் பார்க்க வேண்டிய இடம் முதல்ல சமயபுரத்து மாரியம்மன். அங்கே போய் ஆண்களாக இருந்தால் மொட்டையை ஒன்று போடுங்க, பெண்களாக இருந்தால் ஒரு பூமுடி கொடுங்க. அப்படியே சமயபுரத்து மாரியம்மன்ட்ட மனசார வேண்டிட்டு வாங்க. முடிஞ்சால் மாதம் மாதம் போக முடிஞ்சால் போங்க, இல்லையா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் மாரியம்மன் கோயில் இருக்கும், அங்கே போய் திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாரியம்மன் கோயிலை போய் பெண்கள், முக்கியமாக அது பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஆண்களும் வழிபடலாம். ஆனால் நான் இப்போ மேலே சொல்ல ஒரு விஷயம் பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாரியம்மன் கோயிலுக்கு போய் எலும்புச்சம்பள விளக்கில் தீபம் போட்டு மாரியம்மன்ட்ட உங்கள் கோரிக்கையை ரெகுலராக சொல்லிகிட்டே வாங்க. எப்போ போகலாம்? வெள்ளிக்கிழமை போகலாம், திங்கக்கிழமை போகலாம் சந்திரன் அப்படின்னு சொன்னால் ஏன் அது நடக்குது அப்படின்னா சந்திரன் தான் மாரியம்மன். இப்போ மாரியம்மன் வழிபாடு நன்மை தரும். இப்போ சந்திரன் கெட்டு போச்சு ஒரு ஜாதத்தில், சுய ஜாதத்தில் சந்திரன் ஏதோ ஒரு ஸ்தான நிலையிலும் பாவக ரீதியிலும் சந்திரன் கெட்டுவிட்டால் அந்த வாழ்க்கையில் போராட்டம் அலைஞ்சு திரிஞ்சு போகிற வாழ்க்கை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுலேருந்து மீண்டு வருவதற்கு தக்க சமயத்தில் காப்பவள் சமயபுரத்து மாரியம்மன். அதே போல் உங்கள் ஊரில் ஏங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், கிராமப்புறங்களில் எத்தனை நம்ம ஊர் ஊருக்கு ஒரு மாரியம்மன் கோயில் வச்சுருக்காங்க. எதுக்கு வச்சுருக்குறாங்க? அந்த காலத்தில் திருநள்ளாறு போகணுன்னா எல்லாருமே இப்போ பாருங்கள், நினச்சா காசியும் கூட இன்றைக்கி நைட் நினச்சா காலையில் போயிடலாம், ஃப்ளைட் ஏறி போயிட்டே இருக்கலாம். அதுக்கெல்லாம் என்னவா இருக்குதா? ஒன்றும் கிடையாது. டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
அதாவது அவ்வளோ தூரம் நினச்ச உடனே போகலாம். ஆனால் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு பணம் இருந்தாலும் போக்குவரத்துக்கு வசதி இருக்காது. இப்போ பாருங்கள், பணம் இருக்குது, அது குறைந்தபட்சம் முன்னாடியே, அதாவது புக்கிங் பண்ணி வச்சுட்டா முன்னாடியே ரேட் கம்மிங்கிற ஒரு இதில் போகுது. ஆனால் அந்த காலத்தில் பணம் இருந்தாலுமே அவ்வளோ சீக்கிரம் அந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுல்ல. இப்போ அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் ஊர் ஊருக்கு மாரியம்மன் கோயிலை எதுக்கு வச்சுருக்குறாங்க அப்படின்னா அதான் தெரியல. முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலி, அருமையான புத்திசாலிகள். வாழ்க்கையில் மாற்ற வேண்டுமா, உங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு போ, அந்த சாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணு. அதுக்குன்னு நிறையா பாலை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அந்த பாலை குழந்தைகளுக்கு தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பெருசாக பண்ணாட்டியும் கூட ஒரு 1/4 லிட்ரு 10 ரூபாய்க்கு இப்படி வாங்கி பாலாபிஷேகம் பண்ணி பெண்கள், முக்கியமாக பெண்களுக்கு இந்த பரிகாரம், எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு உங்கள் கோரிக்கையை வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. மாற்றம் நிகழாமல் எதுவுமே போகாது. மாரியம்மனை கும்பிட்டால் மாற்றம் கட்டாயம் நிகழும். சுயஜாதத்தில் என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது. அது நடக்கிறது திசா புத்தி எல்லாமே இருக்கத்தானே செய்யும். இல்லாமல் எப்படி போகும்? எல்லாமே நடக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னா நம்ம ஜாதத்தில் என்னென்ன விஷயம் நடக்குது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த திசா புத்தியில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்குங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் முதல்ல போய் இறைவனை கும்பிடுங்க. மாரியம்மனை கும்பிட்டால் கட்டாயம் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி சந்திரன் கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணணும்? சந்திரனா பால் தானம் பண்ணுறது சிறப்பு. கெட்டு போச்சுன்னா பால் தானம் பண்ணுறத விட கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணலாம்? மோர், தயிர் தானம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறாங்களா இல்லையா? ஏன் போய் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறாங்க? ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுவது சந்திரனுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். இப்போ எனக்கு சந்திரன் மாந்தி, என் ஜாதத்திலே சுய ஜாதத்தில் சந்திரன் மாந்தி இருக்குது. பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோயில் நடக்கும். நான் என்ன பண்ணுவேன், அந்த நோம்பி வரப்போ, அந்த திருவிழா வரப்போ போவேன். ஒரு 10 லிட்ரு பாலை வாங்கி நல்லா பெற போட்டு வெள்ளரிக்காய், மாங்காய், உப்பு போடாமல் கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு அந்த குண்டை இறங்குவாங்களே, அதாவது என்னால் பெரிய பேரிலெல்லாம் பண்ண முடியாது. சிம்பிளாக ஒரு அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பேரல் எப்படி ஒரு 30 லிட்ரு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த 30 லிட்டரில் நல்லா சிறப்பாக 30 லிட்ரு பிடிக்காது, ஒரு 20 லிட்ரு தான் பிடிக்கும். அந்த 20 லிட்டரில் மாரியம்மன் கோயிலுக்கு நீர்மோர் தானம் பண்ணிட்டு வருவேன். வருஷம் வருஷம் பண்ணிட்டு தான் வரேன். இடையில ரொம்ப வருஷம் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் ஒரு 2 வருஷம் இது விஷயம் நம்ம ஏன் ஃபஸ்ட்டு பண்ணப்போ நல்லா இருந்தது, ரெண்டாவது கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்கிறப்ப அதை பண்ணி பார்த்தப்ப உண்மையாலுமே ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. மக்களை, மாரியம்மன் கோயில் சந்திரன் மாந்தி பரிகாரத்துக்கு மாரியம்மன் கோயிலுக்கு நீர்மோர் தானம் பண்ணுவது மிகச் சிறப்பான பரிகாரம். மாற்றத்தை தருபவள் மாரியம்மன். மாரியம்மனை கும்பிட்டு வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்தியுங்கள். தாழ்மையுடன் சேவல் கொடி வேலவன். நம்முடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஆதரவு தாரீர்.